RJ பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யாவோட நடிப்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் கருப்பு திரைப்படம். ரீசெண்ட் டைமில் தான் வந்துட்டு டீசர் வெளியாச்சு, போஸ்டர்ஸ் வந்துட்டு வெளியாச்சு. டீசருக்கு வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது. பல வருடங்கள் கழிச்சு, அதாவது ஜெய்பீம் திரைப்படத்தை தொடர்ந்து மறுபடியும் ஒரு வக்கீல் கதாபாத்திரத்தில் சூர்யா நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திரையரங்கம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸாக அமையும்னு ஆர்ஜே பாலாஜியும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தோட கதையை நான் முன்னாடியே இந்த ஒரு பர்சனுக்கு தான் சொல்லியிருந்தேன், அவங்களும் ஓகே பண்ணாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால நடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற தகவலை ஆர்ஜே பாலாஜி பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு திரைப்படத்தோட கதையை ஆரம்பத்திலேயே தளபதி விஜய் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அதுவும் கோட் திரைப்படத்துக்கு முன்னாடி தளபதி விஜயுமே எனக்கு கதை பிடிச்சிருக்கு, நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாராம். பட் ஒரு சில காரணங்களால அந்த படத்துல தளபதி விஜயால நடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் இந்த கதையை நான் சூர்யா கிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஆர்ஜே பாலாஜி வந்து சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படத்துல தளபதி விஜய் நடிச்சா எப்படி இருந்திருக்கும்னு அவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. பல வருடங்கள் கழிச்சு சினிமாவில் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்பாஸ். அதாவது நம்ம இசையமைப்பாளர் அண்ட் அதே மாதிரி சிங்கர், நடிகர் இப்படின்ற பல வேடங்கள் இருக்கக்கூடிய ஜி வி பிரகாஷோட அடுத்த திரைப்படத்தில் தான் அப்பாஸ் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்ண போகிறாரு அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா நாயகியா கௌரி பிரியா வந்துட்டு நடிக்க போகிறாங்களாம். இவங்க வந்துட்டு நம்ம மணிகண்டனோட ஆல்ரெடி ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் இப்போ வந்துட்டு ஜி வி பிரகாஷோட இந்த ஒரு திரைப்படத்துலையும் நடிக்க போகிறாங்க. ஹைலைட் என்னன்னா அப்பாஸ் வந்துட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்றது தான். பல வருடங்கள் கழிச்சு அவர் வந்துட்டு ஒரு மாசான கேரக்டர்ல நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் தான் இப்போ இணையதளத்துல வந்துட்டு வைரலா போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ணுவாரோ அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க ரசிகர்கள். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முன்னணி ஹீரோக்களோட இடத்த வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் பிடிச்சிட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த முன்னணி இடத்த வந்துட்டு பிடிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். ஆனால் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து திரையுலகில் வந்துட்டு கொஞ்ச நாட்கள்லேயே கொஞ்ச படங்கள்லேயே அவருக்குன்னு ஒரு தனி இடத்த வந்துட்டு உருவாக்கியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயன் நடிக்க இருந்த கோர்ட் ஸ்டேட் வர்சஸ் நோபடி அப்படின்ற ரீமேக் படத்தை இப்போ பார்த்தீங்கன்னா தட்டி பறிச்சுட்டா இருந்த நடிகர் அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம நடிகர் பிரசாந்த் தான். ஸோ அவர் கைக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா போயிருக்கான். அவங்க அப்பா தியாகராஜா மூலமாக தான் இந்த பட வாய்ப்பு வந்துட்டு அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு படத்தில் தேவயானியோட மகளான இனியா வந்துட்டு கதாநாயகியாக நடிக்கவும் போகிறாங்களாம். இதை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.